Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. இரண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தர் எசேக்கியா ராஜாவோடு இருந்தார், அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று என்று பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ளது. இதை நாம் படிக்கும் போதும் கேட்கும் போதும் நமக்கு மிகவும் ஆசையாக இருப்பது என்னவென்றால், கர்த்தர் நம்மோடு இருந்தால் நாம் போகிற இடம் எங்கும் நமக்கு அனுகூலமாய் இருக்குமே என்றுதான் ஆசை. ஆம், உண்மையில் எசேக்கியா ராஜாவோடு இருந்த கர்த்தர் நம்மோடு இருந்தால் நாம் போகிற இடமெங்கும் நமக்கு அனுகூலமாய் இருக்கும். எசேக்கியா ராஜாவோடு ஏன் கர்த்தர் இருந்தார் என்று நாம் வாசித்து பார்த்தோமானால், அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களுக்குள் அவனைப் போல் ஒருவனும் இருந்ததில்லை. அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரையே சார்ந்திருந்தான். கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான். ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடமெங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று என்று பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ளது. எசேக்கியா ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்தார், கர்த்தரை விட்டு பின்வாங்கவில்லை. எனவே கர்த்தர் அவரோடு கூட இருந்தார். என்னை சிங்கங்களின் கைகளுக்கும் கரடியின் கைகளுக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தீனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்று தாவீது கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்ததால் கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார், ஜெயத்தை கொடுத்தார். அவன் சென்ற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலமாய் இருந்தது. கர்த்தரை விட்டு பின்வாங்க மாட்டேன், அவரையே சார்ந்திருப்பேன் என்று சட்டத்திற்கு பயப்படாமல் பின்வாங்காமல் தானியேல் மூன்று வேளையும் ஜெபித்தார். கர்த்தர் தானியேலோடு கூட இருந்து அவன் தூக்கி எறியப்பட்ட சிங்கக்கபியில் அனுகூலமான துணையாய் இருந்தார். சாலமோன் கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தான். தேவாலயத்தை கட்ட கர்த்தர் அவனோடு இருந்தார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆசை நிறைவேற வேண்டும் என்றால், அதாவது கர்த்தர் நம்மோடு கூட இருக்க வேண்டும், நாம் போகிற இடமெங்கும் நமக்கு அனுகூலமாய் இருக்க வேண்டும் என்றால், நாம் கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையிலே உறுதியாய் அவரை விட்டு பின்வாங்காமல் அவரையே சார்ந்து அவர் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். ஆமேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மையே நம்பி விசுவாசிக்கிற நாங்கள் செல்லுகிற இடமெங்கும் சந்திக்கிற அதிகாரிகளிடமும் சகல ஜனங்களிடமும் அனுகூலமான நன்மைகள் கிடைக்க கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.